பொண்ணுங்க யாருமே கன்னித்தன்மையோட இல்ல. இணையவாசியோட மோசமான கேள்வி. விளாசுன சின்மயி. தென்னிந்திய முன்னணி பின்னணி பாடகி சின்மயி சமுதாயத்துல பொண்ணுங்க எப்படி தைரியமா இருக்கணும் அப்படிங்கறத பத்தியும் பெண்களுக்கான விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் அப்பப்போ கருத்துக்களை பதிவிட்டு வராங்க. அந்த வகையில எக்ஸ் தள பக்கத்துல பெண்கள் பத்தி தவறான பதிவு ஒண்ண போட்ட இணையவாசிக்கு சரியான பதிலடி கொடுத்திருக்காங்க. அந்த இணையவாசி இந்தியாவுல திருமணம் செஞ்சுக்க கன்னி பெண்களே இல்ல அப்படின்னு புலம்பி பதிவிட்டிருந்தாரு. இணையவாசியோட இந்த பதிவால கடுப்பான சின்மயி பிளிங்கிட் CEO தன்னோட சமூக வலைதள பக்கத்துல 1.2 லட்சம் காண்டம் ஒரே நைட்ல டெலிவரி செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு பதிவிட்டிருக்காரு. ஒரே நைட்ல அந்த தளத்துல மட்டும் இவ்வளவு விற்பனை செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா இ-காமர்ஸ் தளத்துல எத்தனை லட்சம் விற்பனை நடந்திருக்கும். இந்த காலத்து ஆண்கள் கன்னித்தன்மை குறையாத பெண்களை கண்டுபிடிச்சு கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு வாழ்த்துக்கள். அப்படி நினைக்கக்கூடிய ஆண்கள் கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணு கூட பாலியல் ரீதியா உறவு வச்சுக்க கூடாது. ஆண்கள் ஆடுகள், நாய்கள் அப்புறம் ஊர்வனவற்றோட உடலுறவு வச்சுக்கோங்க அப்படின்னு பதிவிட்டு இருந்தாங்க. இந்த பதிவு இணையத்துல ட்ரெண்ட் ஆனதை தொடர்ந்து சின்மயியோட காட்டமான பதிவை பார்த்த இணையவாசி ஒருத்தர் அதுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில ஆண்கள் மட்டும் இல்ல அப்படின்னா பெண்கள் அதை செய்யக்கூடாது அப்படின்னு பதிவிட்டு சின்மயி கோமாளி அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாரு. அந்த நபருக்கு ரிப்ளை பண்ண சின்மயி, பெண்கள் கன்னித்தன்மை மேல ஆர்வம் கொண்டவங்க கிடையாது. ஆண்கள் அந்த விஷயத்துல சுறுசுறுப்பா இருக்கிறதா பெண்கள் நினைக்கிறாங்க. நீங்க எல்லாருமே பாதுகாப்பா உறவு வச்சுக்கிறீங்களா அப்படின்னு கேட்க கூட உங்களுக்கு தைரியம் இல்ல. பாலியல் விருப்பம் இல்லாத சகோதரர்கள் ஒரு பொண்ணு கூட உடலுறவு கொண்ட உடனே நிரந்தரமா அவங்கள மாசுபடுத்திட்டதா நினைக்கிறாங்க. இது ஆண்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு வித நோய் அப்படின்னு பதிவிட்டிருக்காங்க. இந்த பதிவுக்கு பல விதமான கண்டனங்கள் குவிஞ்சிட்டு வந்தாலும் ஒரு சில பெண்கள் சின்மயிக்கு ஆதரவா கருத்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. மலையாள திரையுலகத்துல பாலியல் குற்றச்சாட்டுகள் அதிகரிச்சிருக்கிறத தொடர்ந்து இதை தனியா விசாரிக்க நீதிபதி ஹேமா தலைமையில குழு அமைக்கப்பட்டிருக்கு. இதுல மலையாள திரையுலகத்துல இருக்கக்கூடிய பிரபலங்களால பாதிக்கப்பட்ட நடிகைகள் நிறைய பேர் புகார்களை தெரிவிச்சிட்டு வராங்க. மகளிருக்கு அந்த உரிமை கிடைச்சிருக்கு, இப்போ சுதந்திரம் கிடைச்சிருக்கு அப்படின்னு நிறைய பேர் பேசினாலும் இன்னைக்கு வரைக்கும் அவங்கள ஏதாவது ஒரு வகையில ஒதுக்கப்பட்டு அடக்கப்பட்டு வராங்க அப்படிங்கிறது மறுக்கவே முடியாத உண்மைதான். அந்த வகையில திரையுலகத்துல இருக்கக்கூடிய பெண்களும் ஏதாவது ஒரு வகையில பாலியல் சீண்டல்களை அனுபவிச்சுட்டு வராங்க. இந்திய திரையுலகத்துல ஒட்டுமொத்தமாவே பல நடிகைகள் இந்த கொடுமையில இன்னும் சிக்கி தவிக்கிறாங்க. ஆனா இது பத்தி ரொம்ப சிலரே பேசிட்டு வராங்க. அப்படி பேசுறவங்களையும் அதிகாரத்துல இருக்கிறவங்க அடக்கி ஆள நினைக்கிறது வழக்கமாயிட்டு வருது. இந்த நிலையில முதன் முதலா இந்த பிரச்சனையை தீர்க்கணும் அப்படிங்கிற எண்ணத்திலையும் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீதி கிடைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்திலையும் கேரளாவுல புதிய முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அதுக்காக அமைக்கப்பட்டிருக்கிறதா ஹேமா கமிட்டி. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி பாடலாசிரியர் வைரமுத்துவுக்கு எதிராக பாலியல் குற்றச்சாட்டுகளை அடுக்குனாங்க பாடகி சின்மயி. அன்னைக்கு இருந்து இன்னைக்கு வரைக்கும் அவங்க செல்லா காசா ஆக்க நிறைய பேர் திட்டமிட்டு இருக்கிறதாவும் அவங்கள திரையுலகத்தை விட்டே தூக்க நிறைய பேர் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறதாவும் அவங்களே சொல்லியிருக்காங்க. பாலியல் குற்றம் நடக்கும்போது இதை வந்து பேச வேண்டியது தானே, இவ்வளவு லேட்டா ஏன் சொல்ற அப்படின்னு நிறைய பேர் மூளையே இல்லாம கேள்வி கேட்டாங்க. இதுக்கப்புறமா கேரளாவுல ஹேமா கமிட்டி கொடுத்திருக்கக்கூடிய அதிர்வலைகள் தமிழ் திரையுலகத்திலையும் தாக்கியிருக்கு. தென்னிந்திய மொழி சினிமாக்கள்லையும் இந்த மாதிரி ஒண்ண கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு செய்தி வெளியானப்போ அதுக்கு பதில் கொடுத்த சின்மயி அதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.